ஹாய், வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். மற்றவங்க நம்மளை புரிஞ்சுக்கிட்டு, நம்ம மனசை புரிஞ்சுக்கிட்டு, நம்ம வலியை புரிஞ்சுக்கிட்டு, நம்மளுடைய ஆசைகளை புரிஞ்சுக்கிட்டு, நம்மளுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு நம்மக்கிட்ட பேசணும். நம்ம நினைக்கிறது மாதிரி நடக்கணும்னு நாம் நினைக்கிறதா இருந்தால் நடக்கவே நடக்காது. அப்போ நமக்கு புரியுதா எல்லாருடைய மனசு என்னென்னு, அவர் என்ன நினைக்கிறார், அவருடைய இமோஷன் என்னது, அவர் என்ன எதிர்பார்க்குறாரு, அவருடைய மனசை பற்றி நமக்கு தெரியுதா? இன்னொருத்தருடைய மனசை பற்றி நமக்கு தெரியுதா? இன்னொருத்தருடைய மைண்டை ரீட் பண்ண முடியுதா? இல்லை இல்லை. அதே மாதிரி தான் இன்னொருத்தருக்கு நம்ம மைண்டை ரீட் பண்ண முடியாது. இன்னொருத்தருக்கு நம்ம மைண்டை ரீட் பண்ண முடியாது என்கின்ற ஒரு உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நமக்கு மற்றவங்களுடைய மைண்டை ரீட் பண்ணி அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் பண்ண முடியாது. அவங்கள திருப்திப்படுத்தலாம், சந்தோஷமாக வச்சுக்கலாம். நட்பானாலும் சரி, பிஸ்னஸ் ஆனாலும் சரி, உறவானாலும் சரி, மேக்சிமம் முழுமையாக ஒரு மனிதனை புரிந்து அவருடைய மனதை வாசித்து நாம் செயல்படலாம் என்றால் நடக்கவே நடக்காது. இதே மாதிரி தான் அவங்களும், இதே மாதிரி தான் நாமளும் என்கின்ற ஒரு உண்மையை பிரம்மாண்டமாக புரிந்தால் சந்தோஷமாக இருக்கும்.